சான்றோர் அவை இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு தெரியல, பயமாக இருக்குது பேசுறதுக்கே. இந்த கட்டுரை தொகுப்பை பற்றி பேச வரணும்னா முதல்ல ஜீவா சாரை நான் சந்திச்சதுலேருந்து ஆரம்பிக்கணும். 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே சொல்ல முயற்சி செய்கிறேன். இதோட முதல் கட்டுரை வந்து இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லாத டிலைட் தேட்டரை பற்றிய ஒரு ஸ்க்ரீனிங்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு நூற்றாண்டு விழா வந்து டிலைட் தேட்டரில் கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு செய்கிறோம். அது வந்து ஒரு சினிமா கிளப் ஆஃப் கோயம்புத்தூர்னு ஒரு ஃபிலிம் சொசைட்டி. அந்த ஃபிலிம் சொசைட்டி தான் வந்து சேர்ந்து இங்கே கோயம்புத்தூரில் இருக்க கோணங்கள் எல்லாம் சேர்ந்து அதை நம்ம செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அதுக்கு ஜீவா சாரையும் கூப்பிட்றோம், புவியரசு ஐயாவை கூப்பிட்றோம், எல்லாம் சேர்ந்து நம்ம அதை செய்யலாம், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த சினிமா கிளப் ஆஃப் கோயம்புத்தூருங்கிற ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கிறதுக்காக தான் முதல் முறையாக ஜீவா சாரை வந்து நான் சந்திக்கிறேன். அது எப்படின்னா, நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கிறப்ப நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலாம், சென்னையில் போய் மெட்ராஸ் ஃபிலிம் சொசைட்டிலலாம் படம் பார்த்துட்டு வந்துட்டு ஏன் நம்ம கோயம்புத்தூரில் நமக்கு அவ்வளோ அதுக்கு முன்னாடி இங்கே இருந்த ஃபிலிம் சொசைட்டி பற்றிலாம் பெரிய அறிவெல்லாம் இல்லை, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலான்னு எல்லாம் பிளான் எல்லாம் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி தமிழ்நாடு ஹோட்டலில் வந்து அடுத்த நாள் முதல் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம், சினிமா பேரடைஸும் பைசைக்கிள் தீஃபும். அதுக்கு வந்து ஜீவா சாரை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லெக்சராக இருந்த ஞானவேல் சார்கிட்ட சொல்கிறேன். அவர் நீ போய் கூப்பிடலான்னாரு. அதுக்கு முதல் நாள் வரைக்கும் பயந்துக்கிட்டு நான் போகவே இல்லை. ஏன்னா எப்போவுமே இந்த இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் இவங்களதெல்லாம் படிச்சுட்டு பேசுறதுன்னா ரொம்ப தயக்கம். இப்போவும் கூட இன்னைக்கு கூட செந்தில்குமார் சார்கிட்ட ரொம்ப நேரம் யோசிச்சு சரி பேசிடுவோம், நம்ம அவர் புத்தகத்தை 5-6 புத்தகம் இப்போ வாசிச்சிட்டோம், காய்ச்சல்லாம் வந்துருச்சு, ஒரு புத்தகம் வாசிச்சு ஆராய்ச்சார் வாசிச்சு எனக்கு பாதியிலேயே பயங்கர காய்ச்சல் வந்துருச்சு. அப்படி அந்த மாதிரி பயங்கரமான தயக்கம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அடுத்த நாள் ஒரு ஃபிலிம் சொசைட்டியோட இனாகிரேஷனு, முதல் நாள் சாயங்காலம் சரி வேறு வழி இல்லை, நாளைக்கு நம்ம கூப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறேன், இங்கே வந்துருங்கன்னு சொல்கிறாரு. டவுன் ஹாலில் இறங்குறேன். டவுன் ஹாலில் இறங்கி அவரோட ஒர்க் ஷாப் இருக்கும் பின்னாடி, அங்கே போகிறேன். போய் நேராக அவர்கிட்டே போய் நிற்கிறேன். அவர் ப்ரஷ்ஷில் வச்சு வரைஞ்சிட்ருக்காரு. அது வந்து அந்த வாரத்துக்கான ஏதோ ஒரு படத்துக்கான பேனர்.
போயிட்டேன், பக்கத்தில் போயிட்டேன், வரைஞ்சிட்டே இருக்காரு, நின்றுட்டே இருக்கிறேன். கேட்கறதுக்கு தயக்கம், சொல்லணும். ஆனால் நாளைக்கு காலையில் வந்து ஸ்க்ரீனிங்கு என்ன சொல்லுவாரோ, இப்படி தள்ளி தள்ளி போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போய், சார் இந்த மாதிரி ஞானவேல் சார் அமைச்சார். சொல்லுங்கள், இந்துஸ்தான் காலேஜ்லேருந்து வரேன். சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். அவர்கிட்ட போய் கோயம்புத்தூரில் முதல் முதல்ல ஒரு ஃபிலிம் சொசைட்டி ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஃபிலிம் சொசைட்டிஸ் இருக்குது, அவங்க எவ்வளோ நடத்திருக்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நம்மளோட லெவல் அதுதான். போய் அப்படியே மெதுவாக கேட்டதையும் வந்து, எங்க நாளைக்கு காலையில், எங்க அங்கே, அப்படியா, சரி ஓகே காலையில் வந்துடுறேன் போங்க அப்படின்ட்டு போயிட்டார். அப்படின்ட்டாரு. நானும் கிளம்பி வந்தேன். ஓகே வரமாட்டார் போல் இருக்குது அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அருண்மொழி சார், இயக்குனர் அருண்மொழி சாரையும் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து பசங்கள்லாம் ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் வந்து நீங்களும் வரணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேர் சேர்ந்து இனாகிரேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷம் அந்த வண்டி ஓடுச்சு. ஆனால் ஒவ்வொரு ஸ்க்ரீனிங்க்கும் வந்து படங்களை பார்த்து பல நேரங்களில் வந்து ஐடியாலஜிக்கலாக வந்து பயங்கர முரண்பாடு இருக்கும். நாங்கள் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக ஒரு ஸ்க்ரீன் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெசென்ட் பண்ணுவோம். இப்போ நினச்சி பார்த்தா பயங்கர பயமாக இருக்குது, கொஞ்சம் தைரியமாக தான் இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னா, வந்து படங்களை பார்த்து அதை பற்றிய விமர்சனங்கள், குறிப்பாக மத்தியானம் போகிற தக்காளி சாதம் உட்பட விமர்சனம் வரும். அதில் வந்து தட்டி கொடுத்து கொண்டு போவார். இப்போ இதை எதுக்கு வந்து இந்த புத்தகத்தை பற்றி அறிமுகத்தில் பேசணும்னா, இந்த புத்தகத்தின் கட்டுரைகளும் அப்படியே தான் இருக்கு. ஒரு பொதுவாகவே சினிமாவை பற்றிய கட்டுரைகள் அப்படின்னு வர்றப்பவே தர்கோவ்ஸ்கியில் ஆரம்பிப்பாங்க, ஸ்டானிஸ்லோவ்ஸ்கி கிட்ட வந்து சேருவாங்க. முதல்ல அதை படிக்க ஆரம்பிக்கிறவங்கள அடித்து துரத்தி நீங்கள் முதல்ல போய் சினிமாவை கற்றுட்டு வாங்கடா அப்படின்வாங்க. நாங்கள் சினிமா தெரியாமல் தானே படிக்க வரோம், அதனால் முதல்ல இருந்து சொல்லலாம்ல அப்படின்ற பார்வை பெரும்பான்மையான சினிமா சம்மந்தப்பட்ட புத்தகங்களில் கட்டுரைகளில் வந்து இருக்கு. ஆனால் ஜீவா சாரோட இந்த கட்டுரைகளில் குறிப்பாக அந்த டிலைட் தேட்டர் பற்றியான அந்த டிலைட் தேட்டரில் ஆரம்பித்து கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த திரையரங்கள், அந்த அனுபவம், சினிமாவோட காலகட்டம். பொதுவாகவே நான் கொஞ்சம் நாஸ்டாலஜிக்கான ஆள், என்னோட படங்கள்ல அதுவும் கூட தெரியும். அந்த நாஸ்டாலஜிக் எஃபெக்டை வந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறது. மலையாள படங்களை பற்றி ஒரு கட்டுரை இருக்கு, பாலக்காடு கணவாய்க்கு அப்போ அந்த பக்கம் அப்படின்னு.
உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நாங்கள் வந்து லாக்டவுனில் வந்து கவனித்து பார்த்துட்டே இருப்பேன். ஜீவா சாரோட கிரேட் இண்டியன் கிச்சனை பற்றி அவர் போட்ட ஒரு கமெண்ட் இல்லை வந்து ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்டு தான் கிரேட் இண்டியன் கிச்சனுங்கிற படமே பலர் பார்த்து அது வந்து ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி இன்னொரு மொழின்னு ஹிந்தி வரைக்கும் போய் சேர்ந்தது. அது அவர் ஒத்துக்க மாட்டார், ஆனால் அதுதான் நடந்தது. அது நடந்தது. நான் என்ன சொன்னேன்னா, யாராவது இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் கேட்டால் வந்து படம் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன் ஏதாவது ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஜீவா சார் போய் பாரு, அவர் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாருன்னா போய் சேரும் அப்படின்றது. ஏன்னா அந்த எளிமையாக ஒரு படத்துக்கான இல்லை படம் இல்லை ஒரு இலக்கியம் இல்லை எதை பற்றியும் நம்ம தோளில் கை போட்டு இதை பற்றி என்ன தெரியுமா அப்படின்னு எளிமையாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிற அந்த நேக்கு வந்து அவர்கிட்ட இருக்குது. அது வந்து ரொம்ப நான் ரசித்து இந்த கட்டுரைகளை படிக்கிறப்ப, ஏற்கனவே திரைச்சீலை படிக்கிறப்போ அதை வந்து நான் ரொம்ப ரசித்து படித்தேன். இதுலேயும் அது அந்த இது வந்து தொடர்ந்து இருக்குது. எனக்கு வந்து ஒரு ஓவியராக அவரை பார்த்தா கொஞ்சம் அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் சினிமாவை பற்றி பேசுகிறப்ப ரொம்ப நெருக்கமாகவும் இயல்பாகவும், ஏன்னா நான் ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவரை பழக்கம், நான் ஒரு சினிமா இயக்குனராகன்றது நம்பிக்கையெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லணும்னா இந்த ஹாலில் ஒரு கடந்த காலம் ஒன்று இருக்குது. ஏன்னா மாண்டேஜ்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற அந்த கம்பெனியோட இனாகரேஷன் இங்கே தான் நடந்தது. நாஞ்சில் ஐயாவும் ஜீவா சாரும் எல்லாம் கூட இனாகரேட் பண்ணாங்க. அன்னைக்கு நாஞ்சில் சார் பேசுனது ரொம்ப முக்கியமான விஷயம். பயந்துட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். சிம்புத்தேவன் சார் வந்திருந்தார் அன்னைக்கு. இன்றைய சினிமா எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னா அது வந்து பொதுவாகவே பேசுகிற அந்த இது, ஒரு வாளை எடுத்து அக்குள் சொரிஞ்சிட்டு இருக்கிறோம், அக்குள் சரிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து நானும் படம் எடுத்து அவர் முன்னாடி நின்று பேசுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அந்த வாளை என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியல, அடுத்ததாக வேற பேச போறாரு. அதெல்லாம் இங்க இந்த சூழல்ல நடந்த விஷயங்கள். இப்ப அதுல இருந்து கட்டுரைகளா இதெல்லாமே தொகுத்து அதுக்குள்ள கொண்டு வராரு. பொதுவாக நான் ஐடியாலஜிக்கலாக லெஃப்ட் லீனிங்க. ஏபி நாகராஜனோட படங்கள் பற்றி எனக்கு வந்து பெரிய, நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்ப அந்த படங்களை எல்லாம் பார்த்துருப்போம். நிறைய சிவாஜி படங்கள், எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே சிவாஜி ரசிகர்கள். அதனால் எல்லா சிவாஜி படங்களையும் நான் வந்து தேட்டரில் பார்த்துருக்கேன். இந்த புராண படங்கள் மேலே பெரிய இதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த அவரோட ஏபி நாகராஜன் பற்றி கட்டுரையை படித்ததுக்கப்புறம் அந்த படங்களை ரீவிசிட் பண்ணுறதுக்கு வந்து இதாக இருந்தது. நான் திருவிளையாடல் இன்னொரு தடவை முழுசாக பார்த்தேன். திருவிளையாடல் கூட அறிமுகமான படம். அடுத்தடுத்த படங்களாக ஒரு பெரிய லிஸ்ட் வந்து ரெஃபர் பண்ணுறாரு. நீங்கள் இது எளிமையான ஒரு கட்டுரையின் மூலம் நமக்கு படங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே போகிறார் ஒவ்வொன்றா. அப்போ நம்ம மறுபடியும் அதை வந்து ரீவிசிட் பண்ணுறோம், இல்லை நமக்கு தெரியாத ஏரியாக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம். இன்னசென்ட்டை பற்றி ஒரு முக்கியமான கட்டுரை. அவர் இன்னசென்ட்டை பற்றி ஒரு லிஸ்ட் அப்படியே சொல்லிட்டே வராரு. அது அது அதை நம்ம விசிட் பண்ணி அவரோட ஆளுமைக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டு வரணும்னாவே நமக்கு ஒரு என்னது ஒரு வருஷமே ஆகும் போல் இருக்குது. அவ்வளோ படங்களோட ரெஃபரன்ஸ் சொல்கிறாரு, அத்தனையும் ஞாபகம் இருக்குது. எதுவுமே நேம் டிராப்பிங் கிடையாது. நான் இந்த படம் பார்த்துட்டேன் தெரியுமா, அதனால் இப்படி அப்படியெல்லாம் கிடையாது. இல்லை இந்த படத்தை நம்ம வந்து சொல்கிறோம், இந்த டைரக்டர் பண்ணியிருக்கா அப்படின்னு ஃப்ளோவில் வந்துக்கிட்டே இருக்கு. அது உட்காந்து எழுதுறது இல்லை. ஏன்னா நான் அவரோட பேசிட்டு இருக்கேன்ல, போய் சினி ஆர்ட்ஸில் போய் என்னைக்காவது ஒரு நாள் போய் உட்காந்துருவோம். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது போகும் அந்த இடத்துல. ஃபேஸ்புக் போஸ்ட்லேயும் வந்துடும்னு வைங்க அடுத்த நாள். அது எதுவுமே வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து ஒரு கட்டுரை எழுதுகிறோம், அதனால் நம்ம நோட்ஸ் எடுக்கிறோம், அதுலேருந்து நம்ம கொண்டு வர்றோங்கிறது இல்லை. அப்படியே ஃப்ளோவில் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு நினைவாற்றல், இவ்வளவு சினிமாவை பற்றி சிந்திச்சுக்கிட்டே எப்படி பெயிண்டிங் வரைஞ்சிட்டு இருக்க முடியும், இவ்வளோ ஃபேஸ்புக் போஸ்ட் போட முடியுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். அப்படி இந்த கட்டுரை தொகுப்பு எனக்கு திரைச்சலை படித்தப்ப எவ்வளோ சந்தோஷத்தை, எவ்வளோ ஒரு நெருக்கத்தை கொடுத்துச்சோ, அதே நெருக்கத்தை வந்து இந்த தொகுப்பும் வந்து எனக்கு கொடுத்துச்சு. நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எல்லோரும் படிங்க. இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. நன்றி.